மடுமாத யாத்திரை வந்து மூன்றாவது நாள். ஆனால் இந்த காணொலியை நான் எடுக்கலாம் போயிட்டு முற்றுமுழுதாக. இந்த 1:31க்கு வந்து யாத்திரை ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டைம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. நான் இப்போ ஓகே. ஆம்பளை கதைக்கிற ஒரு இது இந்த யாத்திரை என்றதை விட இது புனித யாத்திரை அப்படின்னு சொல்லலாம். பக்திபூர்வமாக நடந்து கொண்டு இருந்துச்சுன்னா, நானும் ஒன்று நம்பி இருந்தேன்னா அந்த விஷயம் எனக்கு நடந்தது அப்படின்னு சொன்னால் அது உண்மை. எல்லாருக்குமே வணக்கம். நான் rj yathu. என்ன சொன்னால் இன்றைக்கு மடுமாத யாத்திரை வந்து மூன்றாவது நாள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த காணொலியை நான் எடுக்கலாம் போயிட்டு முற்றுமுழுதாக. என்ன சொன்னால் உடல்நிலை கோளாறு காரணமாக இப்போ தான் ஓரளவு ஓகே இருக்கேன், நான் அதெல்லாம் எடுத்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்டா, நேற்று நாங்கள் பூநகரிலேருந்து அந்த இடத்துக்கு வந்த பிறகு சாப்பிட்டது இடியப்பம் தான் சாப்பிட்டு தந்தவியல். அப்போ சாப்பிட்டது சாப்பிட்டுட்டு வெள்ளனப்படுத்தாச்சு. என்ன சொன்னால் இன்றைக்கு காலமை, அதாவது மூன்றாவது நாள் யாத்திரைக்கு வந்து காலமை இப்போ 24 கிலோமீட்டர் நடக்கணும். அதால் அதிகாலை 1 மணிக்கு எழும்பி நடக்கணும் என்று சொல்லியாச்சு. அப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு 8 மணிக்கெல்லாம் படுத்துட்டோம். படுத்ததால் அது செமிக்கல, அது நெஞ்சரிச்சு நெஞ்சரிச்சு நித்திரையும் கொள்ளையில. அப்படி பார்த்தா 12 மணி ஆயிடுச்சு. சரி, ரெண்டு வாஷ் எல்லாம் எடுத்துட்டு வேற 12:30 1 மணி ஆகுது ஆயிடுச்சு. அது சரியாக அதிகாலை 1:30க்கு வந்து 1:31க்கு வந்து யாத்திரை ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வந்து நான் எவ்வளோ ட்ரை பண்ணி நான் முடிய மட்டுமே நடந்து போய் போகணும் அப்படின்னு சொல்லி 24 கிலோமீட்டர் நடக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் அதிகாலை. ஆரம்பத்தில் நடக்க வேகமாக நடந்துட்டு இருந்தேன் நான். இப்போ பின்னுக்கு வந்த ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் வேகமாக நடக்காதான் அளவாக நடந்துட்டு போ அப்படின்னு சொல்லி. சில பேர் வந்து தெரியும் நான் யூடியூப் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ சில பேர் என்ன ஹோட் பைட்டா யூடியூப் யூடியூப் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். அப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா யூடியூப் இவ்வளோ வேகமாக நடக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிச்சுன்னா, அதை தாண்டி அந்த யூடியூப்பை வச்சு செய்தாங்க. அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் வச்சு யோசிக்கல. ஆனால் அந்த டைம் இந்த காதால கிட்ட அந்த காதால விட்டாச்சு. ஆனால் அந்த டைம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. நான் இப்போ ஓகே, அது நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன். இப்போ அந்த இடியாப்பம் சாப்பிட வந்து ஒத்து வரையில தலை சுத்து வைத்த பிறகு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு காவாசி தூரம் நடந்த உடனே என்னால் இலாக போயிட்டு ரெண்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லி இப்போ இப்படி நடந்துட்டு போயிட்டு இருப்போம். அவங்க நடந்து போய் கொண்டு இருக்கணும் தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி இருக்கணும் தெரியாது, கொஞ்சம் தூரத்தில் வந்திருக்கணும், அதனால தூரத்தில் போய் கொண்டு இருக்கணும். அப்போ நடந்து போய்க்கலாம். இப்போ ஏழாடணுன்னு நம்ம வயது போன அம்மாக்கள் அண்ணாமாரெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிச்சுன்னா, அம்மாமார் வந்து காலுக்கெல்லாம் மூவ் விண்டோயின் எல்லாம் போட்டு, காலும் நோவு வலிக்கிடுது, விண்டோயின் எல்லாம் போட்டது. இப்போ இந்த பிளைண்டு கொண்டு வந்தினோம். அப்போ குடித்தது. அப்போ என்னாலும் ஓரளவு ஓகே இருந்துச்சு, பரவாயில்ல. நடந்தேன் நான். நடந்துட்டு இருக்கைகளை கொஞ்சம் தூரம் என்னால் நடக்கலாம் போயிட்டு சக்தி ஸ்பெஷல் உண்டு. முதல் தடவையாக தேர் போகுது. யாழ்ப்பாணத்திலேருந்து மடுமாதா கொண்டு போயிருந்தேன். நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அதான் இந்த காணொளி. அதால தான் நான் அந்த ஷோட்டெல்லாம் எடுக்கலாம் போயிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி சூரியன் வந்து உதிக்கிறேன், அதையும் காட்டிட்டு இந்த யாத்திரை என்றதை விட இது புனித யாத்திரை அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் உண்மையில் ஒரு புனிதமாக கண்ணியமாக எல்லாருமே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பக்தி பூர்வமாக நடந்து கொண்டிருந்துச்சுன்னா முன்னாடி இவியல் இந்த ஜாத்திரை வர போறோம்ன்றதுக்காகவே 41 நாளைக்கு முதலே மச்சம் விட்டு கண்ணியமாக இருந்து மாலை போட்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருந்துச்சுன்னா உண்மையில் பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஹிந்துவாக இருந்தாலும் அது இந்த ஃபீலை என்னால் உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்படி சொல்கிறது, பல பேர் வந்து பல விமர்சனங்கள் தங்களுக்குள்ளேயே இருந்தது. அதை விட என் ஃப்ரெண்ட்ஸும் கேட்டிருந்தாங்க, ஹிந்துவில் மட்டும்தான் நீடா ஜாத்திரை இருக்குது, சை வேதாக்களில் ஜாத்திரை இருக்கா அப்படின்னு சொல்லி, பைபிளில் இல்லைத்தானே அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிச்சினோம். பைபிளில் இல்லைத்தான், ஆனால் இந்தியாவில் இருக்கிற வேளாங்கண்ணி மாதாக்கும் நடந்து போகிறவிகள்ன்றது வந்து நான் அறிஞ்சிருக்கேன். அதே போல் எல்லாமே மனசு ஒன்றை நம்பி அதை செய்கிறது மனசு. நானும் ஒன்றை நம்பி இருந்தேன்னா அந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொன்னால் அது உண்மை. எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக விமர்சனங்கள் வரும், ஆனால் அதெல்லாம் கண்டுக்க கூடாது. லைக் இந்தியன் ஜாத்திரை இப்படி தான்.